இன்றைக்கி நான் வந்திருக்கிறது AVM Heritage Museum. சுற்றி பார்க்கலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏவிஎம் உருண்டையும் அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸில் வந்து ஒரு சில படங்களும் தான். ஆனால் அவங்க இவ்வளோ பெரிய மியூசியம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்னு நிஜமாவே எனக்கு தெரியாதுங்க. இந்த Avm museum இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கேள்விப்படுறவங்க என்ன மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் ஒரு ஐஃபை கொடுங்க. இந்த மியூசியமில் மோஸ்ட்லி வெஹிக்கல்ஸ் தான் இருக்குது. அவங்க யூஸ் பண்ண ஓன் வெஹிக்கல்ஸ், அதுக்கப்புறம் நம்ம படத்தில் ஒரு சில சீன்ஸ்லலாம் பார்த்துருப்போம் இல்லையா, பைக்கு, காரு, அதெல்லாமும் இங்கே அப்படியே வச்சுருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன படம், என்னென்ன சீனில் வந்த வெஹிக்கல்ஸ் எல்லாம் இருக்குன்றதை வீடியோ ஃபுல்லும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லா நியூ இயர்க்கும் கமல்ஹாசன் சாரோட wish you a happy new year அப்படிங்கிற இந்த பாட்டு கேட்டால் தான் அந்த வருஷம் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அந்த பாட்டில் அவர் யூஸ் பண்ண ராயல் என்ஃபீல்ட் புல்லட் தான் இது. இந்த மியூசியம்க்கான என்ட்ரி ஃபீ 200 ருபீஸ் பெரியவங்களுக்கு, குட்டி பசங்களுக்கு 150 ருபீஸ் நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. எல்லா காரையுமே அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே புதுசு மாதிரியே பல பலன்னு இருந்துச்சு. இது அயனில் சூர்யா சார் யூஸ் பண்ண பைக்கை நிறைய சீனில் பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்க்க போகிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சிவாஜி படத்தில் யூஸ் பண்ண ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க. பேசிக்காக நான் ஒரு அஜித் சார் ஃபேன். பட் எனக்கு ரஜினி சாரோட அந்த ஸ்டைலு, அந்த ஒரு அப்பியரன்ஸ் அது ரொம்ப பிடிக்கும். செம்ம ஸ்வாகாக இருக்கார் சிலையில் பார்க்கும் போதே. இது சஹானா சாங்கில் ஸ்ரேயா மேம் யூஸ் பண்ண டப்பு, அப்புறம் மேலே வாஜி வாஜி சாங்கில் யூஸ் பண்ணின பல்லக்கும் வச்சுருக்காங்க. சிவாஜி படத்தில் உங்களுக்கு எந்த சாங் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். அந்த படத்தில் இன்னொரு சாங்கில் வந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்குது, என்னன்னு காட்டுறேன் வாங்க. இந்த காரை பார்த்தே நீங்கள் யாராவது என்ன சாங்னு கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கலர்லலாம் கூட அப்போ கார் இருந்துச்சான்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அடுத்து அரவிந்த் சுவாமி சாரும் எஸ்பிபி சாரும் மின்சார கனவுல யூஸ் பண்ண பென்ஸ் கார் வச்சுருக்காங்க. அப்படியே வந்தோம்னா பாயும் புலியில் தலைவர் யூஸ் பண்ண பைக் வச்சுருக்காங்க. இந்த படம் நான் பார்த்ததில்லை, ஸோ எனக்கு பெருசாக இதை பற்றி எதுவும் தெரியாது. எல்லோரும் யூஸ் பண்ணதும் இருக்குது. அஜித் சார் யூஸ் பண்ண ப்ராப்பர்ட்டி எதுவுமே இல்லையான்னு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஃபைனலாக திருப்பதி படத்தில் அவர் யூஸ் பண்ண பல்சர் பைக் இருந்துச்சு. அடுத்து பிரியமான தோழி படத்தில் மாதவன் சார் யூஸ் பண்ணின பைக்கும் இருந்துச்சு. நம்ம சின்ன வயசில் ஒரு சில படத்தெல்லாம் எத்தனை தடவை போட்டாலும் பார்த்துட்டே இருப்போம். அந்த மாதிரி நான் திரும்ப திரும்ப பார்த்த படத்தில் பிரியமான தோழி படமும் ஒன்று. உங்களுக்கு இந்த படம் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் லாஸ்ட்டாக ஜெமினி படத்தில் விக்ரம் சார் யூஸ் பண்ணியிருந்த கார் வச்சுருந்தாங்க. போத் தெலுங்கு அண்ட் தமிழ் ரெண்டுத்துலேயுமே இந்த கார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
வெஹிக்கல்ஸ் தவிர அந்த டைமில் ஷூட்டிங் அண்ட் எடிட்டிங்க்கு யூஸ் பண்ண ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸும் இங்கே வச்சுருக்காங்க. கேமராஸ், ட்ரைபாட்ஸே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்படியே ஒரு கிளான்ஸ் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாஸ்கெல்லாம் பார்த்ததும் உங்களுக்கு என்ன சாங் ஞாபகம் வருதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாஸ்கெல்லாம் வெனிஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கரன்சி எல்லாம் சிவாஜி கிளைமேக்ஸ் ஃபைட்டில் யூஸ் பண்ண கரன்சிஸ், டியூப்ளிகேட் தான். அதெல்லாம் ஷோகேஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அந்த டைமில் யூஸ் பண்ண கேமரா. மதராசப்பட்டினம் படத்தில் நான் பார்த்தது இந்த கேமராலாம். இந்த வீக்கெண்ட்லேயோ இல்லை உங்களுக்கு எப்போயாவது ஃப்ரீ டைம் கிடைக்கிது, ஏதாவது புதுசாக ஒரு இடத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்போ கண்டிப்பாக இந்த மியூசியம் போய் ஒரு விசிட் பண்ணுங்கள். நிஜமாவே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு. என் மூலியமாக நிறைய பேர் இந்த மியூசியமை சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் போய் விசிட் பண்ணிவிட்டு வாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.